அந்தியூர் அருகே ஒட்டுக்குடல் அகற்ற அறுவை சிகிச்சை முடிந்து 2 நாட்களில் பொதுத் தேர்வு எழுத வந்த +2 மாணவி. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள ஆலம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர்கள் சுப்பிரமணியம் மாதேஸ்வரி தம்பதியினர். இவர்களது மகள் சுபஸ்ரீ, வயது 17. இவர் ஆலம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை மார்ச் 1 அன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கிய நிலையில் சுபஸ்ரீ வழக்கம் போல் பொதுத் தேர்வு எழுதி வந்துள்ளார். தொடர்ந்து பரீட்சை எழுதவே எழுதவே திடீரென சுபஸ்ரீக்கு வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து தேர்வு முடிந்த பின்பு பெற்றோர் அந்தியூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மாணவியை அழைத்துச் சென்று பரிசோதனை செய்ததில் ஒட்டுக்குடல் வீக்கம் ஏற்பட்டு வெடிக்கும் நிலையில் இருப்பது தெரிய வந்தது. இதை அடுத்து சனிக்கிழமை மதியம் மாணவிக்கு ஒட்டுக்குடல் வீக்கம். இதை அடுத்து சனிக்கிழமை மதியம் மாணவிக்கு சர்ஜரி மூலம் ஒட்டுக்குடல் அகற்றம் செய்யப்பட்டது. தொடர்ந்து 2 நாட்களாக சிகிச்சையில் இருந்த மாணவி இன்று ஆங்கிலம் பொதுத் தேர்வு எழுதுவதற்காக பள்ளிக்கு வந்து தற்போது தேர்வு எழுத தொடங்கியுள்ளார்.
சார் வணக்கம் சார். என் பொண்ணு அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து மேத்ஸ், பயாலஜி ஃபஸ்ட்டு குரூப் படிக்குதுங்க சார். கடந்த 1ஆம் தேதி வந்து எக்ஸாம் எழுதுகிற போது தீராத வயிற்று வலி, பயங்கரமான வயிற்று வலி, இடையில் புது தற்சமயமாக வந்ததாங்க, அன்றைக்கி வந்ததாங்க. பயங்கரமான வயிற்று வலி அதிகமானங்காட்டியும் மேத்ஸ் அந்த தமிழ் எக்ஸாமே சரி வர எழுத முடியலைங்க. அடுத்தது வந்து நாங்கள் கூட எங்கே என்ன காரணம்னு போய் டாக்டர் பார்க்குற போது அது வந்து ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன், ஒட்டுக்குடல் அதிகமாக இருக்குது, ரொம்ப வெடிக்கிற கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. உடனே வந்து 4 மணிக்கு பண்ணக்கூடிய ஆப்ரேஷனை வந்து 12 மணிக்கே பண்ணி இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நடந்து வர அளவுக்கு கொஞ்சம் இந்த இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து டாக்டரும் தலைமையாசிரியர் எல்லாமே முழு உதவி செஞ்சு இன்றைக்கி பொண்ணு போய் எக்ஸாம் எழுதுங்க. என் பேர் சுப்பிரமணியன்.